எல்லாருக்கும் நமஸ்காரம். கடோபனிஷத்துடைய த்விதீய வல்லி, த்விதீய வல்லினா வந்து ரெண்டாவது அத்தியாயம். ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு அருமையான ஒரு விஷயம் சொல்லியிருக்கார் ரிஷி. நான் அந்த ஸ்லோகத்தை வந்து சான்ஸ்கிரிட்டில் படித்து காமிச்சிட்டு தமிழ்லையும் எழுதி காமிக்கிறேன். ரொம்ப அருமையான விஷயம், நனவு வச்சுக்க வேண்டிய விஷயம். தினசரி நம்ம வாழ்க்கையில் காலையில் எழுந்த உடனே இந்த விஷயத்தை நனவு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா, அந்யத் ஸ்ரேயோ அந்யத் உத ஏவ பிரேயஸ்தே உபே நானார்த்தே புருஷங் சினீதஹ தயோஹோ ஸ்ரேய ஆததானஸ்ய சாது பவதி ஹீயதே அர்த்தாத்ய உ பிரேயோ விரணீதே. தமிழ் எதிர்ங்க பாருங்கள். இது வந்து கேமரா வந்து ஸ்டாண்டில் செட் பண்ணி ஒரு ஐடியா பண்ணேன், அதுதான். அந்யத் ஸ்ரேயோ அந்யத் உத ஏவ பிரேயஸ்தே உபே நானார்த்தே புருஷங் சினீதஹ தயோஹ ஸ்ரேய ஆததானஸ்ய சாது பவதி ஹீயதே. இது ஷீயத்தேன்னு இது இருக்கு, இது ஹீயதே. ஹீயதே அர்த்தாத்ய உ, ஊ இல்லது உ, உ பிரேயோ விரணீதே. ரொம்ப ஹை லெவல் சான்ஸ்கிரிட் இது, அவ்வளோ சீக்கிரம் புரியாது, பட் ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். அந்யத் ஸ்ரேயோ, ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. அந்யத்னா வந்து வேற ஒரு வழி, ஸ்ரேய வழி. அந்யத் உத ஏவ பிரேயத்தே, வேற ஒரு வழி. உத ஏவனா கண்டிப்பாக நிச்சயமாக வேற வழி, பிரேய வழி. ஒன்று ஸ்ரேய வழி, இன்னொன்று பிரேய வழி. ஸ்ரேயம்னா பிரேயம்னா என்னன்னு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷி சொல்கிறாரு, ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி வந்து ஸ்ரேய, இன்னொரு வழி வந்து பிரேய. ஆனால் இது ரெண்டுமே அந்நியத்துனா வேறு வேறு வழி. எப்படி ஒரு இப்போ ரோடு இருக்குது, ஒரு ரோடு இப்படி இருக்குது, இப்படி ஒரு ரோடு போகிறது, இப்படி ஒரு ரோடு போகிறது. இது வந்து ஒரு மார்க்கம், இது ஒரு மார்க்கம். இது ஸ்ரேய மார்க்கம், இது பிரேய மார்க்கம். ஸோ ரிஷி வந்து இங்கேருந்து பேசுகிறாரு, ரெண்டு வழி இருக்குது, ஒரு வழி ஸ்ரேயம், ஒரு வழி பிரேயம். ஸோ அப்போ என்ன சொல்கிறாருன்னா, உபே நானார்த்தே புருஷங் சினீதஹ. இந்த ரெண்டுமே உபேனா இந்த ரெண்டுமே நானார்த்தே, நானார்த்தேனா வந்து அர்த்தம்னா வந்து பிரயோஜனம், வேற வேற பிரயோஜனத்திற்காக புருஷங், புருஷங்னா நம்ம ஜீவாத்மா, ஆண் பெண், புருஷங் சினீதக, சினீதகனா வந்து கட்டி போடுறது. இந்த ரெண்டு வழியுமே மனுஷனுடைய வாழ்க்கையில், நம்ம ஜீவாத்மாவுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டுமே வரும். ஸ்ரேயமும் வரும், பிரேயமும் வரும். ஆனால் அவங்களுடைய பிரயோஜனம் என்ன வேற வேற. ஸோ ரெண்டுமே வந்து நம்மளை கட்டி போடக்கூடியது. சினீதகனா கட்டி போடுறது.
அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தயோ தயோஹோ அந்த ரெண்டுத்தில் வந்து ஸ்ரேயம் ஸ்ரேய மார்க்கத்தில் போனால் என்ன ஆகும்னா, ஸ்ரேய ஆததானஸ்ய ஸ்ரேய மார்க்கத்தை கையில் எடுப்பவன் சாது பவதி, அவனுக்கு சாதுனா வந்து நன்மை விளங்கும். யார் வந்து ஸ்ரேய மார்க்கத்தில் போகிறாரோ சாது பவதி. சாது பவதி நான் சொல்கிறேன், சாது பவத்தினா என்ன அர்த்தம் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். ஸ்ரேய மார்க்கத்தில் போகிறவங்களுக்கு சாது பவதி. ஹீயத்தே, ஹீயத்தேனா அழிவு. இன்னொரு மார்க்கத்தில், அதாவது பிரிய மார்க்கத்தில் போகிறவங்களுக்கு ஹீயத்தே அர்த்தாத்திய, என்ன வாழ்க்கையோட பிரயோஜனமோ, அர்த்தாத்தியனா வாழ்க்கையோட லட்சியம் என்னவோ, ஹீயத்தேனா அழிந்துவிடும், வாழ்க்கையோட லட்சியம் அழிந்துவிடும். ஊ கண்டிப்பாக நிச்சயமாக பிரேயோ விரணீத்தை, யார் பிரேய மார்க்கத்தை கையில் எடி எடுக்கிறாரோ அவங்க வந்து தன்னுடைய லட்சியத்திலிருந்து விலகி விடுவார்கள். அவங்க வந்து நான் ஹீயத்தே அர்த்தாத்திய, நம்மளுடைய அர்த்தம் என்ன, நம்மளுடைய வாழ்க்கையோட லட்சியம் என்னவோ அது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் வாழ்க்கையோட லட்சியம் நம்ம என்ன அடைய விரும்புகிறோமோ அது வந்து கையை விட்டு போயிடும். ஸோ அதான் இங்கே வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து என்னோடய வாய்ஸ் ஒழுங்காக கேட்குறதான்னு தெரியல, இதை ஒரு புதுசாக ரெக்கார்டிங் ட்ரை பண்ணிருக்கேன். பட் இருந்தாலும் கேட்டதுன்னா, இப்போ வந்து ஸ்ரேயம்னா என்ன, பிரேயம்னா என்ன? ஸ்ரேயம்னா வந்து கல்யாணகரம், ஸ்ரேயம்னா வந்து நன்மை, பிரேயம்னா வந்து இனிமை. பிரேயம்னா பிரேயம்னா வந்து இனிமையான, இனிமையாக நமக்கு எது தோன்றதோ அது பிரேயம், நமக்கு எது பிடிக்கிறதோ அது பிரேயம். ஆனால் எது நமக்கு நன்மை விளைவிக்கிறதோ அது ஸ்ரேயம். ஸோ பிரேய சில பேருக்கு வந்து இப்போ சில பேர் ஸ்ரேய மார்க்கத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த ஸ்ரேய மார்க்கம் இனிமையாக இருக்கலாம். ஆனால் முக்கால்வாசி டைம் என்ன ஆகும்னா, எது நமக்கு இனிமையாக இருக்கோ அது பிரேய மார்க்கமாக இருக்கும், எது நமக்கு இனிமையாக இருக்கோ அது நமக்கு நன்மை விளைவிக்காது. இதுதான் இதில் இருக்கிற சீக்ரெட். ஏன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட், ஆப்போசிட். ஸ்ரேயம் ஆப்போசிட், பிரேயம் ஆப்போசிட். பிரேயம்ங்கிறது பிரியமாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது. ஸ்ரேயம்ங்கிறது இனிமையாக இருக்கா எல்லாம் தெரியாது. ஸ்ரேயத்தோட டெஃபினேஷன் என்ன, நமக்கு நன்மை விளைவிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், பாவக்காய் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. பாவக்காய் பிரியமாக இருக்குமா இனிமையாக இருக்குமானா இருக்காது. ஆனால் பாவக்காய் நமக்கு உண்மை நல்லது விளைவிக்குமானா விளைவிக்கும், ஸ்ரேயம். ஸோ இது எக்ஸாம்பிள் சாப்பாடை எடுத்துட்டு. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லா விஷயமும், இப்போ பாவக்காய் நம்ம முன்னாடி இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, நமக்கு முன்னாடி வேறு ஏதோ ஐட்டங்க ஐட்டங்கள் இருக்குது. நமக்கு முன்னாடி ஒவ்வொரு சமயத்திலும் வந்து நானார்த்தே இந்த ஸ்ரேயம் பிரேயம் நமக்கு முன்னாடி எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்கள் முன்னாடி என்ன இருக்குது, இந்த வீடியோ இருக்குது. இப்போ இன்னொரு வந்து மொபைலில் வேறு ஏதோ வீடியோ இருக்குது. இப்போ இப்போ மொபைலில் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மொபைலில் பார்க்கும்பொழுது ஒரு வீடியோ, இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்கள் முன்னாடி வரும். பட் இந்த சமயத்தில் எனக்கு இந்த வீடியோ பார்க்க வேண்டாம்.
இந்த சமயத்தில் எனக்கு வேறு ஏதோ பார்க்கணும்னு தோணுச்சுன்னு வச்சுங்களேன், அப்பையும் இது இதே ஃபார்முலா தான். நமக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஸ்ரேயம் இருக்குது, பிரேயம் இருக்குது. நம்ம வந்து என்ன வீடியோ நம்ம சூஸ் பண்ணுறோம் அது நம்ம கையில் இருக்குது. ஒரு வீடியோ நம்ம சூஸ் பண்ணுறோம், மு சினிமா பார்க்குற வீடியோ நம்ம சூஸ் பண்ணுறோம், பாட்டு கேட்குறது சூஸ் பண்ணுறோம், அது நமக்கு பிரியமாக இருக்குது. பட் ஆனால் அது நமக்கு நன்மை விளைவிக்காது. சில வீடியோ நம்ம சூஸ் பண்ணுவோம், அது பிரியமாக இருக்காது ஆரம்பத்தில், ஆனால் அது நமக்கு நன்மை விளைவிக்கும். ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஸ்ரேயம் பிரியம் நம்ம முன்னாடி இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் இதோடைய தாத்பரியம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த ஸ்ரேயம் சாது பவதி ரொம்ப முக்கியமான வார்த்தை. சாது பவதி, யாரு ஸ்ரேயத்தை கையில் எடுக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில் சாது பவதி. சாது பவத்தின்னு என்ன அர்த்தம்னா, இப்போ இது வந்து என்ன நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து என்னுடைய நோட்டு. இதில் தான் நான் வந்து குருநாதருடைய பிரவச்சனத்தோட நோட்ஸு இல்லாட்டி வேறு ஏதாவது ஆச்சாரியர் பார்த்தேன்னா அவங்களுடைய நோட்ஸ் எடுப்பேன். ஸோ கல்யாணம்னா என்ன அர்த்தம்னா, எந்த இடத்துல சாது பவத்தின்னு என்ன அர்த்தம், எந்த இடத்துல வந்து அமைதி இருக்கோ, சாந்தி, எந்த இடத்துல அமைதி இருக்கோ, எந்த இடத்துல திருப்தி இருக்கோ, எந்த இடத்துல சந்தோஷம் இருக்கோ, எந்த இடத்துல ஆனந்தம் இருக்கோ, எந்த இடத்துல ஆத் ஆத்ம திருப்தி ஆத்ம சந்தோஷம் இருக்கோ, எந்த இடத்துல சத்தியம் இருக்கோ, எந்த இடத்துல நியாயம் இருக்கோ, எந்த இடத்துல வந்து சுதந்திரம் சுதந்திரம் இருக்கோ, அதே மாதிரி எந்த இடத்துல வந்து என்ன சொல்றது நிர்பயதா அபயம், எந்த இடத்துல பயம் இல்லையோ அது சாது. ஸோ ஸ்ரேய மார்க்கத்தில் நம்ம கையை எடுத்து கையில் எடுத்தோம்னா, ஸ்ரேய மார்க்கம்ங்கிறது நம்ம வாழ்க்கையை சூஸ் பண்ணுற மார்க்கம். ஸோ ஸ்ரேய மார்க்கத்தை கையில் எடுத்தால் அந்த இடத்துல அமைதி, திருப்தி, சந்தோஷம், நிர்பயதா, அதே மாதிரி வந்து ஆத்ம சந்தோஷம், சத்தியம், நியாயம், இது எல்லாமே இருக்கும் இந்த மார்க்கத்தில். ஆனால் பிரேய மார்க்கத்தில் எடுத்தால் அந்யா, இது ரெண்டுமே வேறு வேறு டிஃப்ரெண்ட் டைரெக்ஷனில் போகக்கூடியது. இந்த இடத்துக்கு போனால் இங்கே போய் சேருவோம், இந்த வழியில் போனால் இங்கே போய் சேருவோம், இந்த வழியில் போனால் இந்த இங்கே போய் சேர மாட்டோம். அதே மாதிரி இந்த வழியில் போனால் இங்கே போய் சேர மாட்டோம். புரியுதுங்களா? ஸோ இந்த வழி இங்கே தான் போகிறது. ஸோ ஸ்ரேய மார்க்கத்தை கையில் எடுத்தால் நமக்கு என்ன பெனிஃபிட் வரும்? அதோட ஆப்போசிட் பெனிஃபிட் பிரேய மார்க்கத்தை கையில் எடுத்தால் வரும். ஸோ நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, நமக்கு நமக்கு பிடிக்கிற விஷயம் பாருங்களேன். ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு வாலிப வயசு பையன் இருக்கான், அவனுக்கு ஆப்போசிட் செக்ஸ் மேலே அட்ராக்ஷன் இருக்கும், பிரியமாக இருக்குது. அந்த பொண்ணை பார்த்தா அவனுக்கு பிரியம், அந்த பொண்ணுக்கு அந்த பையனை பார்த்தா பிரியம். அதே மாதிரி வந்து எல்லா சாப்பாடு நமக்கு முன்னாடி நான்வெஜ் இருக்குது, வெஜ் இருக்குது. நான்வெஜ் பிரியம் அவனுக்கு ஜாஸ்தி, வெஜ்ஜோட நான்வெஜ் பிரியம். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் சாய்ஸ் வரும், எது பிரியம் இன்னொன்று எது ஸ்ரேயம், இதை நம்ம டிசைட் பண்ணோம், ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் டிசைட் பண்ணோம். இது வந்து யமாச்சாரியர் வந்து நச்சிகேதாக்கு சொல்கிறாரு, நானார்த்தே உபயம் நானார்த்தே புருஷங் சினீத. இது ரெண்டுமே நம்மளை கட்டி போடும். சில பேர் ஆன்மீக பாதையில் கட்டி கட்டி போட்டிருப்பாங்க, ஆன்மீக பாதத்திலே ஃபுல்லாக அவங்க அந்த பாதையில் ஃபுல்லாக கட்டியிருப்பாங்க. சில பேர் வந்து பிரேய மார்க்கத்தில் கட்டியிருப்பாங்க. ரெண்டுமே நம்மளை கட்டி போடுறது தான். ஆனால் ஒன்று ஒரு கட்டி போ ஒரு விஷயத்தில் நம்ம கட்டி போட்டுட்டா நம்ம வந்து சாதுபவத்தி ஆகிடுவோம். ஆனால் இன்னொரு மார்க்கத்தில் போனால் நான்வெஜ்ஜு சாப்பிட்டு காமம் குரோதத்தில் ஈடுபட்டு நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறோம், அவ்வளோதான். சினிமா பார்க்குறோம், மூவி பார்க்குறோம், காலம்பரை எழுந்துக்கிறோம், பல் தேய்க்கிறோம், சாப்பாடு சாப்பிட்றோம், திருப்பியும் தூங்குறோம், இல்லாட்டி ஆஃபீஸ் போகிறோம், வேலை முடிச்சுட்டு ல வேலையில் லஞ்சு சாப்பிட்றோம், அப்புறம் திருப்பியும் ஆஃபீஸ்லேருந்து வந்து டீ குடிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம், திருப்பியும் டிவி பார்க்குறோம், கொஞ்ச நேரம் ஏதோ இங்கேயோ பேசுகிறோம், அங்கே பேசுகிறோம், இல்லாட்டி வெளில போகிறோம், மார்க்கெட்டு போய் ஏதோ வாங்கிட்டு வரோம், இல்லை சினிமா பார்த்துட்டு சாயந்தரம் தண்ணி அடிச்சுட்டு வரோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் நிம்மதியாக இருக்காங்க, பசங்களும் அதே மாதிரி இருக்காங்க. இது பிரிய மார்க்கம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, ஸ்ரேயத்துக்கும் பிரியத்துக்கும் வித்தியாசம் என்ன? நேற்று நான் பிரவ ஒரு பிரவச்சனத்தில் எழுதினேன். இங்கே பாருங்க, ரொம்ப அருமையான விஷயம் சொன்னார் அவர், ஆரிய சமாஜ் ஆச்சாரியர். பிரியம்னா என்ன அர்த்தம்னா கானா பீனா சோனா. கானா பீனா சோனானா சாப்பிட்றது, பீனா ரெகுலராக என்ஜாய் பண்ணுறது, வாழ்க்கையில் ரெகுலராக என்ஜாய் பண்ணுறோம்ல, இதோட முக்கியத்துவம். இதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சா நல்லா சாப்பிடணும், நல்லா வீடு இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா நான் உடம்பு வளர்த்துக்கணும், நல்லா இருக்கணும், நல்ல மனுஷனாக இருக்கணும், இதற்காக பாடுபடுவோம். இதற்காக என்ன பண்ணுவோம், தியானம் கர்மம் உபாசனை செய்வோம். நம்ம இறைவனை வேண்டும் பொழுது இதற்காக தான் வேண்டுவோம். எனக்கு வந்து நல்லா நல்லா கல்யாணம் ஆகணும், நல்ல இடத்துல நான் போகணும், நல்ல குழந்தை பிறக்கணும், எங்கள் வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது, இதெல்லாம் வேண்டும். நான் ரெகுலர் லைஃப், ரெகுலர் லைஃபுக்காக இறைவனை யூஸ் பண்ணுவோம். இது வந்து பிரிய மார்க்கம். ஸ்ரேய மார்க்கம்னா என்ன, ரெகுலர் லைஃப்பில் எல்லாமே இருக்குது, அதே மாதிரி தான் சா கானா பீனா சோனா எல்லாமே இருக்கும். ஆனால் நம்ம இறைவனின் உபாசனை எதற்காக செய்வோம்னா, இங்கே வந்து இறைவனுடைய உபாசனை சாப்பாட்டுக்காக செய்வோம், இன்பத்திற்காக செய்வோம். ஆனால் இந்த இடத்துல இறைவனின் உபாசனையை வந்து இன்பத்திற்காக செய்ய மாட்டோம். இறை இறைவனின் இந்த உபாசனை நான் செய்யணும்னா எனக்கு என்ன இன்பம் தேவைப்படும்? இப்போ நான் எனக்கு இறைவனுடைய உபாசனை ஞானம் கர்மம் உபாசனை செய்யணும், இதற்கு நான் என்ன பண்ணணும், இதற்கு நல்லா சாப்பிடணும், இதற்காக இது, இதில் வந்து இதற்காக இது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். திருப்பி சொல்கிற பாருங்க, இறைவனின் ஞானம் கர்மம் உபாசனைக்காக நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிட்ற சாப்பாடு என்னுடைய உபாசனைக்கு ஹெல்ப் பண்ணும். நான் நான் தூங்குறேன், நான் ஆஃபீஸ் போகிறேன், நான் பணம் சம்பாதிக்கிறேன், நான் வெளில போகிறேன், நான் எல்லாமே பண்ணுறேன். எதற்காக? ஏன்னா எனக்கு இது இது முக்கியம். ஆனால் அந்த பிரேயத்தில் என்ன, நான் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே எனக்கு அதான் முக்கியம். இதற்கு இது இது இப்போ எனக்கு நல்லா நான் நல்லா வாழணும். யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு இந்த ஹோமம் பண்ணுனா உன்னுடைய வாழ்க்கையில் நிறையா பணம் கொட்டுன்னு யாரோ சொன்னானா நம்ம அந்த ஹோமத்தை ஆரம்பிச்சிருவோம். யாரோ சொல்கிறாங்க திருப்பதிக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் தோஷங்கள்லாம் போயிடும்னு சொன்னால் நம்ம திருப்பதியில் போய் மொட்டை அடிப்போம். ஏன்னா நமக்கு முக்கியத்துவம் என்ன, நம்மளுடைய காமம் குரோதம், காம சுகம், லோப சுகம், இந்த வாழ்க்கையோட ரெகுலர் சுகம் நமக்கு முக்கியம். ஆனால் இந்த கேஸில் எனக்கு இறை உபாசனை முக்கியம். இறை உபாசனைக்காக நான் சாப்பிட்றேன், இறை உபாசனைக்காக நான் தூங்குறேன், இறை உபாசனைக்காக நான் வேலைக்கு போகிறேன், இறை உபாசனைக்காக நான் புருஷனோட சேவை பண்ணுறேன், இறை உபாசனைக்காக நான் பிள்ளை பெ பெற்றுக்கிறேன், இறை உபாசனைக்காக என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறேன். இது ஸ்ரேய மார்க்கம். ஸோ ஸ்ரேய மார்க்கத்தில் போனால் என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஆத்ம திருப்தி, வைராக்கியம், சாந்தம், பயம் இல்லாத நிர்பயதா வாழ்க்கை எல்லாமே நமக்கு அமையும் சாது பவதி ஸ்ரேய மார்க்கத்தில். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்லோகம். பாருங்கள், ஒரே ஒரு சின்ன ஸ்லோகம். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்துலேயும் இன்னும் சொல்லுவார், அதை நான் தமிழில் எழுதலை, அதுக்கு அடுத்த வீடியோ பண்ணுறேன். அதுலேயும் அடுத்த ஸ்லோகத்துலேயும் அதான் சொல்கிறாருங்க. பாருங்கள், அடுத்த ஸ்லோகத்துலேயும் அதே சொல்கிறாரு. ஸ்ரேயஷ்ச பிரேயஷ்ச மனுஷய மனுஷ்யம் ஏ தஸ்தௌ சம்பரீத்திய விவினக்தி தீராக. இது நான் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன். இது தனியாக, இது ஒரு பெரிய சம்பரீத்திய வார்த்தையில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குங்க. விவினக்தி தீராக. ஸோ ஸ்ரேய மார்க்கத்தை யார் சூஸ் பண்ணுவானா, இப்போ நம்ம எல்லாருமே எங்கே எந்த மார்க்கத்தில் இருக்கோம்? பிரிய மார்க்கத்தில் இருக்கோம் நம்ம எல்லாருமே, நான் இன்க்ளூடிங் நான் உட்பட. என்னென்னா நமக்கு சந்தோஷம் வேணும், அதற்காக இறை உபாசனை செய்யணும். இறை உபாசனைக்காக நான் வந்து சந்தோஷத்தை தியாகம் பண்ணல. இன்றைக்கி நம்ம எல்லாருமே இருக்கிற ஸ்டேஜ் பிரேய ஸ்டேஜ். நமக்கு பிரியமாக எல்லாமே நடக்கணும், பிரியமாக என்னென்ன விஷயம் இருக்கோ அது எல்லாமே எனக்கு தேவை. அதற்காக நான் உபாசனை பண்ணுறேன். சில பேர் சொல்கிறாங்க, நீ ஹோமம் பண்ணால் உனக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். சரி, நான் ஹோமம் பண்ணுறேன். யோகாசனம் பண்ணால் உனக்கு நல்லா உடம்பு ஒழுங்காக இருக்கும். சரி, நான் யோகாசனம் பண்ணுறேன். ஆனால் மெயின் என்னுடைய டாபிக் என்ன? உடம்பு நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும். பட் ஆனால் ஸ்ரேய மார்க்கத்தில் அது முக்கியத்துவம் கிடையாது. இதுதான் முக்கியத்துவம், இறைவனுடைய ஞான கர்ம உபாசனை. இது வேத, இது வந்து கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேத மார்க்கம். இப்போ பாருங்க, ஸ்ரேய மார்க்கத்தில் இது எல்லாமே நமக்கு அமையும். ஆனால் நம்மளுடைய முக்கியத்துவம் இறைவனுடைய உபாசனை. இது ஸ்ரேய மார்க்கம். ஸோ ஸ்ரேய மார்க்கத்தில் போனால் நமக்கு என்ன ஆகும்? சாது பவதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்யத் ஸ்ரேயோ அந்யத் உத ஏவ பிரேயஸ்தே உபே நானார்த்தே புருஷங் ஸ்னீதஹ. புருஷனுடைய நம்மளுடைய ஜீவாத்மாவுக்கு முன்னாடி இந்த ஸ்ரேயம் பிரேயம் வந்துட்டே இருக்கும். ஒரு ஆள் வந்து இந்த மார்க்கத்தில் போன பிறகு, இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, இங்கே வரைகிறேன் பாருங்கள், இதை எடுத்துகிட்டு இந்த இடத்துல வரைகிறேன். ஒருத்தர் இப்போ ஸ்ரேய மார்க்கத்தில் போயிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துலையும் அவருக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு வழி தெரியும். இந்த சைடு ஸ்ரேயம், இந்த சைடு பிரியம். இங்கே மார்க்கத்தில் போன பிறகு கூட இங்கேருந்து டைவர்ட் ஆகிடுவாங்க ம மனுஷன். ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும் வாழ்க்கையை. அதான் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. நீ வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உனக்கு வந்து புருஷங் சினீதக, உனக்கு முன்னாடி இது நிற்கிறது. ஸோ இதை நீ கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணு. தயோஹோ ஸ்ரேய ஆததானஸ்ய, யார் ஸ்ரேயத்தை வந்து ஒவ்வொரு செகண்ட்லேயும் யார் ஸ்ரேய மார்க்கத்தை சூஸ் பண்ணுறாரோ சாது பவதி, அவருக்கு நன்மை விள விளையும். யார் வந்து ஒவ்வொரு இப்போ நம்ம ஸ்ரேய மார்க்கத்தில் உள்ளே போன பிறகு கூட அந்த இடத்துல டைவர்ட் ஆகி திருப்பி இங்கே வர முடியும். ஆனால் இங்கே இங்கே போனாலும் நமக்கு ஆப்ஷன் இருக்கும். இந்த இந்த மார்க்கத்தில் போனாலும் ஒரு ஸ்டேஜில் வந்து நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் தெரியும். நம்ம இப்போ நான்வெஜ் சாப்பிட்றோம், ஒரு ஆள் நான்வெஜ் சாப்பிட்றாரு, அவர் கண்ணு முன்னாடி தெரியும். யாரோ சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிட்டா இறை உபாசனை செய்ய முடியாது, நான்வெஜ் சாப்பிட்டா யோகாபியாசம் செய்ய முடியாது, நான்வெஜ் சாப்பிட்டா நீங்கள் வந்து இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாவீர்கள்னு யாரோ சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சடனாக ஒரு ஆள் திடீர்னு அவருக்கு ஞானம் வந்து அவர் அதை விட்டார், அதை விட்டுட்டு இங்கே ஸ்ரேய மார்க்கத்தில் எடுத்துட்டார். இதுவும் பாசிபிள். பட் ஆனால் நம்ம கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும். இதுதான் இதோடைய தாத்பரியம்.
நீங்களும் ஒரு விஷயம் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி நோட் புக்கில் ஏதாவது விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து இது வந்து எங்கள் குருநாதர் சொன்ன விஷயம் கிடையாது. அதுமாதிரி எங்கள் குருநாதர் சொன்ன விஷயங்கள் சில இதெல்லாம் நிறைய வேறு வேறு குருநாதர் சொன்ன விஷயங்களை நான் அடிக்கடி நோட்ஸ் எடுத்துகிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், ஜூம் கம்மி பண்ணி இப்போ பாருங்கள். இது மாதிரி நோட்ஸ் நான் நிறையா நோட்ஸ் எடுப்பேன். சில சமயம் குருநாதர் சொன்னது, சில சமயம் வேறு யாரோ சொன்னது, அந்த மாதிரி உங்கள் வை லைஃப்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.